பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே ஒரு தீர்ப்பை எழுதி முடித்தார். உச்சநீதிமன்றம் சென்றார் சீமதியினுடைய தாயார் செல்வி. உச்சநீதிமன்றத்தில் இந்த இளந்திரையனுக்கு மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்தார். பன்னிரண்டு வாரங்களுக்குள் அறிக்கையை தாக்கல் செய்யுங்கள் என்று உயர்நீதிமன்றம் சொன்னது. வளசரவாக்கம் காவல்துறையினர் உடனடியாக களத்தில் இறங்கினார்கள். சீமானுடைய இல்லத்தில் கொண்டு போய் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கரன் அவர்களை எதிர்த்து போராடிய போது திராவிட முன்னேற்ற கழக அரசு அவரை கைது செய்து மதுரையிலே சிறையில் அடைத்தது. அன்றைக்கு இந்த சீமான் வாட்ஸ்அப்பிலே நமது தம்பியை திமுக அரசு பழிவாங்குகிறது, உடனடியாக திரண்டு வாருங்கள். நீதியரசர்கள் உன்னிப்பாக கவனித்ததற்கு பிறகு என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இருவரும் பேசி சமரசத்திற்கான முன்னேற்பாடுகளை செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிடுகிறது என்கிற ஒரு கூற்றை உச்சநீதிமன்றம் வெளியிடுகிறது.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு முகில் வீரப்பன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தினுடைய பேசும் பொருளாக மாறிய வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மீது நடிகை தொடுத்த வழக்கு தான் வந்து இப்போ எல்லாருமே அதை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் மீடியாவில் எந்த ஒரு மெயின் மெயின் சேனல்ஸை ஓப்பன் பண்ணாலுமே அவருடைய லைவ் எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் உடனே அதை தான் காமிக்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் எல்லாராலையும் ஈர்க்கப்பட்ட ஒரு வழக்காக மாறி இருக்கு. இந்த வழக்கினுடைய அடிப்படை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இரண்டாயிரத்தி பதினொன்றில் போடப்பட்ட வழக்கு இப்போ வந்து அதுக்கு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு பக்கம், இல்லை அது நார்மலாக வந்த வழக்கு தான், இப்போதான் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, இத்தனை ஆண்டுகள் அதிமுகவில் வந்து உங்களுக்கு இது பண்ணதுனால தான் இப்போ வந்து இந்த விசாரிக்காம இருந்தாங்க, இப்போ விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு மறுபக்கம். இந்த மாதிரி மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கு. நீங்க இந்த வழக்கை வந்து அடிப்படையில இருந்து எப்படி பாக்குறீங்க?
எதிரியின் கொடிய குண்டு வீச்சிலே தொட்டில் எரிந்தது, என் பிள்ளை விளையாடும் முற்றத்தில் நின்ற பந்தல் சரிந்தது, உறங்கக்கூடாது என் மகன் என்றொரு உண்மை புரிந்தது, உறங்கக்கூடாது என் மகன் என்றொரு உண்மை புரிந்தது. விடுதலை புலிகள் போராடும் வேளையில் மகனே நீ தூங்காதே, வீரமில்லா பிள்ளை இவனென்ற கெட்ட பேரை நீ வாங்காதே என்று கவிஞர் காசியானந்தன் வரிகள் நினைவுக்கு வருகிறது. ஈழ தாயகத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களையும் களத்தில் இறக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றுகளில் குயிலி தற்கொலைப்படையகம் என்கிற ஒரு மாபெரும் பேரியக்கத்தை தேசிய தலைவர் நிறுவினார். தமிழ்நாட்டில் பிறந்து வேலுநாச்சியாருக்கு உறுதுணையாக இருந்த குயிலினுடைய பெயரை ஈழத்திலே தற்கொலைப்படைக்கு பெயர் சூட்டிய மகத்தான மாபெரும் தலைவர்.
அவர் உருவாக்கிய இயக்கத்திற்குள் பெண்களும் ஆண்களும் சரிசமமாக இருப்பார்கள். பங்கர் குழியிலும் பதுங்கு குழியிலும் போரிடுகிற போது பக்கத்தில் பக்கத்தில் படுத்து கிடந்த எதிரிகளை துவம்சம் செய்த மாபெரும் மாவீரர்கள் பிறந்த மண் தமிழீழ தாயகம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் இருபத்தி ஆறு சர்வதேச உலக நாடுகள் ஒன்றிணைந்து எம் தமிழீழ தாயகத்தை சேதப்படுத்தியது, கலக்கப்படுத்தியது, களங்கப்படுத்தியது. ஆனால் இரத்த சகதியில் உருவான பேரியக்கமாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை உருவாக்கியவனில் நானும் ஒருவன். புலி பாய்ந்திருக்கிறது போன்ற கொடியை உருவாக்க வேண்டும். பெரிய கோடுகளாக சூரிய கதிர்கள் போன்றிருப்பதில் தேசிய தலைவனுடைய பிறந்த நாளை குறிக்கும். இருபத்தி ஏழு சிறிய கோடுகள் எம் மகத்தான மண்ணுரிமை போராளிகள் மாண்டு போன நவம்பர் இருபத்தி ஏழை குறிப்பதற்கு இருபத்தி ஏழு கோடுகள் பதிய பதிந்திருக்கும். தேசிய தலைவனை பாதுகாத்த மகத்தான போர் மறவரும் வீரப்பனாரை ஒரு ஆளுமை தலைமை தலைமையாக உருவாக்கிய பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவனாக சுபா முத்துக்குமார் நாம் தமிழர் கட்சியை உருவாக்கினார். எண்ணற்ற வழக்குகள் கூடவே இருந்து பயணித்தவனில் நானும் ஒருவன். துயரங்களும் துன்பங்களும் ஆட்கொள்ளுகிற போது தூவன தூவி விட்டு இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்ட அண்ணன் சுபா முத்துக்குமார். ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிகால யுத்தத்தில் ராமேஸ்வரத்தில் திரைப்படத்துறையினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் seeman அவர்கள் முகம் காட்டினார். கருத்தியலை விதைத்தார், கைகோர்த்தோம். இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு முகம் தெரிந்த நபர் தேவை. ஆகையால் சீமானை ஒருங்கிணைப்பாளராக உருவாக்கி இந்த இயக்கத்தை வழிநடத்தி தமிழர் நலனை வென்றெடுப்பதற்கும் தமிழீழ தாயகத்திற்கு போர்க்குரல் எழுப்புவதற்கும் ஒரு அரசியல் யுக்தியை கையாளுவதற்காக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. சொல்ல முடியாத துயரங்கள், வேதனைகள், கேவலங்கள், அவமானங்கள், இருமாப்புகள் இதையெல்லாம் கடந்துதான் அந்த பேரியக்கத்தை நாங்கள் தமிழ்நாட்டு வீதிகளில் உருவாக்கி போராடினோம். அண்ணன் மணிவண்ணன், அண்ணன் சத்யராஜ் போன்ற எண்ணற்ற மாபெரும் திரைப்பட பிரபலங்கள் இந்த இயக்கத்திலே அக்கறை செலுத்தினார்கள். மதுரையில் முதல் மாநில மாநாடு அண்ணன் சுபா முத்துக்குமார் தலைமையிலே பத்தாயிரம் பேர் ஒரே நாளில் திரண்ட பொதுக்கூட்டத்தை நடத்தி காட்டினோம். seeman மதுரையில் ஒரு தங்கும் விடுதியில் மாநாட்டிற்காக சீமானை அழைத்தோம். முன்னாள் சபாநாயகர், தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்கிற தலைவர்களில் ஒருவராக இருந்த முன்னாள் அமைச்சர் அண்ணன் காளிமுத்துவனுடைய தங்கும் விடுதியிலே அறை போட்டிருக்கிறோம். அந்த அறையை அண்ணன் சீமான் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் தங்கி மாநாட்டு வேலைகளை கவனிப்பதற்கு உகந்த இடமாக இருக்கிறது, ஆகையால் அந்த இடத்தை தேர்வு செய்து அங்கே தங்க வைத்துக் கொள்வோம் என்று அண்ணன் முத்துக்குமார் உத்தரவிட்டார். ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னால் ஈழத்தில் நடந்த இறுதியுத்த கனல் நெருப்புக்கள் கனன்று கொண்டிருக்கிற நேரத்தில் காம லீலைகளில் ஈடுபட்டவன் சீமான். இரத்தங்களும் மருந்துகளும் மாத்திரைகளும் போதாக்குறைக்கு பத்தவில்லை என்று தேசிய தலைவர் உத்தரவிட்டதற்கு பிறகு தமிழ்நாட்டுகளில் இங்கே இருக்கிற உளவுத்துறைகளுக்கு கண்ணிலே வெண்ணெயை ஊற்றிவிட்டு மருந்தும் ஆயுதங்களும் கடத்திய பெருமை எனக்கும். கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பெருமானம் உள்ள மருந்து மாத்திரைகளை அனுப்பி வைத்தவர்கள் நாங்கள். ஆனால் கூத்தும் கும்மாளமும் குடியுமாக இருந்துவிட்டு ஒரு கட்சியை வழிநடத்துவதற்கு முகாந்திரம் இல்லாமல் ஒரு தலைமை பண்புக்கு ஒரு குடிகாரன் தேவைப்படுகிறது என்று எங்களால் யூகிக்க முடியாத காரணத்தால் தான் சீமானை அந்த இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தினோம். ஆனால் காலம் கடந்து போகிற போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என் தலைவன் சுபா முத்துக்குமார் புதுக்கோட்டை வீதிகளில் கயவர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு அண்ணன் சொல்லுவார் அடிக்கடி, சீமானை கண்காணித்துக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று என்னிடத்திலே பலமுறை சொல்லியிருக்கிறார். என்னை பற்றி சீமான் பல மேடைகளில் என் வீட்டில் ஒருவனை வைத்திருந்தேன், அவன் பொட்டு அம்மானின் உளவு அமைப்பிலிருந்து வந்தவன் என்று தெரியாமல் போய்விட்டது என்று மேடைக்கு தோறும் என்னை அவமானப்படுத்தினார். சகித்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் பேச வேண்டிய சூழல். எமது மாபெரும் பேர் இயக்கம் உங்களை கண்காணிக்கிற அளவிற்கு நீங்கள் ஒன்றும் பெரிய மகான் அல்ல, நீங்கள் ஒன்றும் பெரிய ஜாம்பவான் அல்ல. எமது இயக்கத்திற்கு முன்னால் நீ கில்லுக்கீரை, என் தலைவன் கடித்து துப்பி போடுகிற நகைக்கணுக்கள் நீ. ஆனால் உன்னை கண்காணிக்க வேண்டிய இடத்தில் எங்களுக்கு எந்த அழுத்தமும் இல்லை. ஒரு தலைவனின் பெயரை தமிழ்நாட்டு வீதிகளில் சொல்லித் திரிகிற ஒரு சகோதரனை நாம் தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதற்காக உன்னை பாதுகாத்தவன், பக்கத்தில் இருந்து அழகு பார்த்தவன், மகிழுந்திலே செல்லுகிற போது கவன கண்காணிப்போடு இரவு முழுவதும் தூக்கம் இழுத்து உன்னை அரவணைத்து கொண்டு வீட்டிலே கொண்டு வந்து விடுபவனில் நானும் ஒருவன். ஆனால் நீ அடித்த கூத்துகளும் கும்மாளங்களும் இப்பொழுது வெட்ட வெளிச்சமாகி வீதிகளில் கரை புரண்டு ஓடுவதை ஆனந்த கண்ணீரோடு பார்த்து கொண்டிருக்கிறேன். காரணம், எந்த விதமான அழுத்தங்களும் அவமானங்களும் தன்னை நோக்கி வருகிற போது கூட தூசி என தூர தள்ளிவிட்டு களத்தில் களமாடியவர்களை ஈரோடு ஜெயராஜ், சேலம் அருண், காரைக்குடி மாறன், புதுக்கோட்டை சத்தியமூர்த்தி, காரைக்கால் பாரதிமோகன், தஞ்சாவூர் செல்லத்துரை என்று மாபெரும் ஈழத்திற்காக தியாகம் செய்த மறவர்களை கட்சியை விட்டு அப்புறப்படுத்தினார் சீமான்.
பட்டியல் நீண்டது. முதன் முதலாக அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறியவன் நான் தான். நான் வந்ததும் சொன்னேன், ஒழுங்கீனமற்ற ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்ததற்காக நான் தலைகுனிகிறேன் என்று சொன்னேன். அண்ணன் முத்துக்குமார் உயிரோடு இருந்திருந்தால் சீமான் இனி இதுவரை உயிரோடு இருந்திருப்பாரா என்கிற கேள்வி எமக்குள் எழுகிறது. அவர் அடித்த ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை கும்மாளங்கள் இன்றைக்கு சகோதரி விஜயலட்சுமியால் வெளிவந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சி படத்திலே, மன்னிக்கணும் அதை கட் பண்ணிருங்க, வாழ்த்துக்கள் படத்திலே நீங்கள் நம்மையாரை கதைநாயக கதைநாயகி என்கிற பெயரில் அவரை நடிக்க வைத்து அழகு பார்த்து அவளையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து ஆடிய கபலீகரங்கள், அக்கிரமங்கள், ஆணவங்கள், அடித்த கூத்துக்கள் ஏராளமானவை என்பதை இன்றைக்கு அந்த அம்மையார் பறைசாற்றி கொண்டிருக்கிற நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று நீங்கள் குறிப்பிட்டதைப் போல இந்த வழக்கு வளசரவாக்கத்திலே புகார் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் பல்வேறு நெருக்கடிகள் கட்சிக்கு. அந்த சூழலில் இந்த அம்மையாருக்கு கட்சியிலிருந்தே நெருக்கடி கொடுத்தார்கள். வேறு வழி இல்லாமல் அந்த வழக்கை வாபஸ் வாங்கினார்கள். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த வழக்கு புதுப்பிக்கப்பட்டது. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த வழக்கை நீர்த்து போகச் செய்வதற்கு ஒரு வழிவகையை தேடினார். அப்பொழுதுதான் சீமான் சொன்னார், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்கிற ஒரு வரியை போட்டு தனது வழக்கிலிருந்து விடுவிப்பதற்கு ஒரு வார்த்தையை அவிழ்த்து விட்டு தப்பித்து கொண்டார். அதற்கு பிறகு ஓபிஎஸ், இபிஎஸ் என்று மாறி மாறி அதிமுகவின் முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆளுகிற போது இந்த வழக்கை கிடப்பிலே போட்டார்கள், நீர்த்து போகச் செய்தார்கள். தொடர்ச்சியாக அந்த நடிகை வலையொலி தளங்களில் கண்ணீரும் கம்பளையுமாக கதறல் தமிழக வீதிகளில் ஒலித்தது. தாய்மார்கள் ஆதரவு கரம் நீட்டினார்கள். திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் அந்த அம்மையாருக்கு துணை நின்றார்கள். இருந்தாலும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மதிப்பிற்குரிய சீமான் அவர்கள் உயர்நீதிமன்றத்திலே இந்த வழக்கை ஸ்குவாஷ் பண்ணிவிட வேண்டும் என்று ஒரு வழக்கை தொடுக்கிறார் இளந்திரையன் நீதியரசர். யார் இவர்? அவர் மீது எமக்கு ஒரு வெறுப்பு இருக்கிறது தான். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரண வழக்கில் பள்ளியினுடைய தாளாளர் ரவிக்குமார் சாந்தி, பள்ளியினுடைய முதல்வர் சிவசங்கரன், கிருத்தியா ஹரிப்பிரியா போன்ற ஆசிரியைகள் குற்றவாளிகள் என்று கூண்டிலே நிறுத்தப்பட்டார்கள். அவர்கள் பிணையில் விடுவதா வேண்டாமா என்ற வழக்கில் ஒரு தீர்ப்பையே எழுதி முடித்தார் இந்த இளந்திரையன். அந்த பள்ளிக்கூடம் மிகச்சிறந்த பள்ளிக்கூடம், அங்கே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மிகச்சிறந்தவர்கள் என்று பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே ஒரு தீர்ப்பை எழுதி முடித்தார். உச்சநீதிமன்றம் சென்றார் ஸ்ரீமதியினுடைய தாயார் செல்வி. உச்சநீதிமன்றத்தில் இந்த இளந்திரையனுக்கு மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்தது. உடனடியாக குறிப்பேட்டில் இருக்கிற அந்த பதிவுகளை அப்புறப்படுத்துங்கள், தவறான அணுகுமுறையாகிவிடும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கி அதே நீதியரசர் இளந்திரையன் தான் இன்றைக்கு சீமான் வழக்கையும் எடுத்து இதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏழு முறை கருக்கலைப்பு செய்த பெண்ணிற்கு நீதி வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது நீதிமன்றத்தால், ஆகையால் அதை விசாரியுங்கள் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டார்கள். பன்னிரண்டு வாரங்களுக்குள் அறிக்கையை தாக்கல் செய்யுங்கள் என்று உயர்நீதிமன்றம் சொன்னது. வளசரவாக்கம் காவல்துறையினர் உடனடியாக களத்தில் இறங்கினார்கள். சீமானுடைய இல்லத்தில் கொண்டு போய் முதல் சமனை ஒப்படைத்தார்கள். ஆசராகவில்லை. இரண்டாவது சமனை கொடுக்க போனார்கள், கொடுக்கவில்லை, ஒட்டினார்கள். அங்கே இருக்கிற பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய கட்சிக்காரர்கள் அதை கிழித்தார்கள். உடனடியாக சீமானின் மனைவி எனது மருமகள் கயல்விழி, நான் படிப்பதற்காக கிழித்து வரச் சொன்னேன் என்று அக்குச்சுக்காக கிழித்ததற்கு ஒரு ஒப்பாரி வைத்தார். காரணம், இந்த இடத்திலே கயல்விழி மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றமாக்கினார். கயல்விழி, நீங்கள் ஏன் போய் படிக்க முடியாதா? உங்களால் படித்துவிட்டு அதை ஒரு கைபேசியிலே ஒரு புகைப்படம் எடுக்க முடியாதா? சர்வதிகாரம். இருக்கிற இடத்திலிருந்து கட்டளையிட்டு கிழித்து விட்டு வா என்று சொன்னால் சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம் என்பதை உணர வேண்டும். சரி, அவர்கள் படித்தார்கள், கிழித்தார்கள், அது அவர்களுடைய கடமை. காவல்துறை என்ன செய்தது? சம்மனை கையில் அல்லவா கொடுக்க வேண்டும்? அடக்குமுறைகளை ஏவி விடுகிற அதிகார வர்க்கம் கொண்டு போய் ஒரு சுவற்றிலே ஒட்டி இருக்கிற அனைத்து முக்கிய தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பு செய்ய சொன்னார்கள். ஒட்டியதையும் ரசித்தார்கள், கிழித்ததையும் ரசித்தார்கள். பிறகு கலைபரங்கள். யாரை கேட்டு அந்த பிரேம் என்கிற அந்த காவல்துறை அதிகாரி வீட்டிற்குள் சென்றார்? அத்துமீறி எப்படி செல்ல முடிந்தது? இது இன்றைக்கும் பேசுபொருள். சரி, அதற்கு பிறகு வளசரவாக்கத்திலே வந்து ஆசராகக்கூடிய நிலைமை. சம்மனை இன்றைக்கு இருக்கிற புதிய நடைமுறை சட்டங்கள் எந்த காவல் நிலையத்திலும் பதிவிறக்கம் செய்து வாங்கிக் கொள்ளலாம், அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது. ஆனால் அதை இவர்கள் வேண்டுமென்றே சீமானை அவமானப்படுத்த வேண்டும் என்று களத்திலே இறங்கினார்கள், அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, நான் இரண்டு பக்கமும் பேசுகிறேன். காவல்துறை செய்தது அட்டூழியம் என்றால் சீமான் செய்தது அதைவிட அட்டூழியம்.
கட்சியிலே மலைமுகடுகளை உடைக்கிறார்கள், வளங்களை அளிக்கிறார்கள் என்ற மிகப்பெரிய சம்பவங்களை நாம் தமிழர் தம்பிகள் அறப்போராட்டத்தின் மூலமாக கையில் எடுத்தார்கள். அப்படி எடுக்கப்பட்ட ஒன்றுதான் நத்தம் பகுதியில் இருக்கிற மலைகளை உடைக்கிற இடத்திலே நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கரன் அவர்களை எதிர்த்து போராடிய போது திராவிட முன்னேற்றக் கழக அரசு அவரை கைது செய்து மதுரையிலே சிறையில் அடைத்தது. அன்றைக்கு இந்த சீமான் வாட்ஸ்அப்பிலே நமது தம்பியை திமுக அரசு பழிவாங்குகிறது, உடனடியாக திரண்டு வாருங்கள் மதுரைக்கு என்று அறைகூவல் விடுத்தாரா? கன்னியாகுமரியிலே நச்சுக்கழிவுகளை கொண்டு கேரளாவிலிருந்து கொண்டு வந்து கொட்டுகிறார்கள் என்று நாம் தமிழர் தம்பிகள் அங்கே போராட்டம் நடத்திய போது திராவிட முன்னேற்ற கழக அரசு நாம் தமிழர் தம்பிகளை கைது செய்து திருநெல்வேலியிலே அடைத்ததே சீமான் வாட்ஸ்அப் குழுக்களை செய்தியை பரப்பி தம்பிகளை காப்பாற்றச் சொன்னவரா? பொதுநலனுக்காக போராடிய தம்பிகள் சிறைப்பட்ட போது சீமான் எங்கே போனார்? ஆனால் கட்சி தொடங்குவதற்கு முன்னால் களியாட்டம் ஆடிய சீமான் வழக்கு விசாரணைக்கு வருகிற போது வாட்ஸ்அப்பிலே செய்தியை அனுப்பி தமது தம்பிமார்களை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் குவிய செய்த மர்மம் என்ன? யாருக்காக அரசியல் கட்சி நடத்துகிறீர்கள்? எதற்காக அரசியல் கட்சி நடத்துகிறீர்கள்? ஒன்றுமறியாத என் தம்பிகள் பிரபாகரனின் பிள்ளைகள் ஓடோடி போய் தமிழ்நாட்டு தலைவனை காப்பாற்றியாக வேண்டும் என்று ஒரு இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் போய் கூக்குரல் இடுகிறார்கள். அதைவிட தாண்டி மகத்தான மண்ணுரிமை தலைவர், என்னை வளர்த்து ஆளாக்கிய பெருமகனார் வீரப்பனார் அவர்கள் பெற்ற பிள்ளை வித்யாராணி அவர்கள் எந்த இடத்திலும் கலங்காத இந்த மண்ணை காத்த மாபெரும் மகத்தான போர்மறவர் வீரப்பனாரின் பிள்ளை யாருக்காகவோ கண்ணீர் விட்டு கதறி நடுரோட்டில் நாடகமாடியதை நாம் பார்த்தோம். எவ்வளவு பெரிய கேவலம்! தன் தகப்பன் எதற்கும் எவனுக்கும் அடிபணிந்ததில்லை, எந்த ஆட்சிக்கும் அவர் கைகட்டி நின்றதில்லை. உக்கிர போரை நடத்திய உன்னத பெருந்தலைவர், அவருடைய பிள்ளை இன்றைக்கு நடுரோட்டில் யாருக்காகவோ நீலிக்கண்ணீர் வடிக்கிற இடத்தில் நிற்கிறார் என்றால் இதை விட கேவலமாக என்ன பார்க்க முடியும்? சரி, அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை இதே சீமான் தான் கொண்டு போகிறார். அங்கேயும் கொண்டு போய் இடைக்கால தடை விதிக்க வேண்டும், பன்னிரெண்டு வாரங்கள் என்பதை இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகுதான் உச்சநீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வருகிறது. அங்கே நடிகை விஜயலட்சுமி சார்பிலே யாரும் ஆசராகவில்லை. சீமான் தரப்பிலே வழக்கறிஞர் ஆசராகிறார். ஆர்எஸ்எஸ் வழக்குகளை நடத்துபவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல வழக்குகளை நடத்தியவருமான நெருடுமேஷ் தூபே அவர்கள் இந்த வழக்கிலே வழக்கறிஞராக வருகிறார். பாஜகவினுடைய வழக்கறிஞராக மட்டுமல்லவர், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அருணா கோஸ்வாமி வழக்கிலே தற்கொலைக்கு தூண்டியதாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டதை நீதிபதி பி வி நாகரத்னா இன்றைக்கு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். அதே நீதியரசர் தான் அன்றைக்கும் அருணா கோஸ்வாமி வழக்கிலே தீர்ப்பை சொன்னவர்.
இன்றைக்கு P V Nagarathna, S C Sharma போன்ற இரண்டு ஆளுமை நீதிபதிகள் களத்திலே நின்றார்கள். ஏற்கனவே நாகரத்னா அவர்களுடைய தீர்ப்பு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக இந்தியாவில் பேசப்பட்ட வழக்குகள் ஏராளமானவை. நேர்மையான ஒரு நீதியரசர். கோபால் சங்கர நாராயணா என்கிற ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் சீமானுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்திலே வாதாடுகிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டாலும் நடிகையினுடைய இந்த வழக்கை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கருதுகிறது. உடனடியாக கோபால் சங்கர நாராயணா ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். திரைமறைவில் சமாதானத்துக்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். ஏன் கொடுத்தார்? அரசு சார்பிலும் விஜயலட்சுமி சார்பிலும் தமிழ்நாடு அரசு சார்பிலும் விஜயலட்சுமி சார்பிலும் எந்த வழக்கறிஞர்களும் ஆசராகவில்லை. சீமான் தரப்பிலே வாதாடுகிறார்கள். ஒரு சார்பு நிலைத்தன்மையோடு இருந்தாலும் நீதியரசர்கள் உன்னிப்பாக கவனித்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நியூ டெல்லி வழக்கிலே பிரசாந்த் என்பவர் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக சொல்லி ஏமாற்றி உடல் வல்லுணர்வு செய்து கொள்ளுகிறார். ஆனால் இருவருக்கும் திருமணம் வெவ்வேறு இடங்களில் நடக்கிறது. ஆனால் சீமான் வழக்கிலே சீமானுக்கு திருமணம் நடந்திருக்கிறது, விஜயலட்சுமிக்கு திருமணம் நடந்ததா? ஆனால் அங்கே மேற்கோள் காட்டிய வழக்கு இந்த பிரசாந்த் நியூ டெல்லி என்கிற வழக்கிலே கோபால் சங்கர நாராயணா வாதத்தை எடுத்து வைத்தார். நீதியரசர்கள் உன்னிப்பாக கவனித்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர்கள் பிரிந்து வெவ்வேறு திருமணங்கள் செய்ததற்கு பிறகு இந்த வழக்கு முடித்து வைப்பதாக நீதியரசர் சொல்லுகிறார். அந்த வழக்கை மேற்கோள் காட்டி நீதிமன்றத்திலே வாதாடுகிறார் கோபால் சங்கர நாராயணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர்களுக்கு தீர்ப்பு வருகிறது. இந்த தீர்ப்பிலே இருவரும் வெவ்வேறு திருமணங்களை நீங்கள் செய்து கொண்டீர்கள், உங்களுக்கான தீர்ப்பில் அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் செழுமைப்படுத்திக் கொள்வதே நல்லது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியது. அந்த பிரசாந்த் என்கிற என்கிறவர் காதலித்த பெண்ணிற்கு நிவாரணங்கள் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை மேற்கோள் காட்டி நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்திலே சீமானுடைய வழக்கை எடுத்து விசாரிக்கிறது. நீதியரசர்கள் உன்னிப்பாக கவனித்ததற்கு பிறகு என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இருவரும் பேசி சமரசத்திற்கான முன்னேற்பாடுகளை செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிடுகிறது என்கிற ஒரு கூற்றை உச்சநீதிமன்றம் வெளியிடுகிறது. பிரசாந்த் வழக்கில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வழக்கு வழக்கு நீதிமன்றத்திற்கு பின்பு திரைமறைவிலே பேரங்கள் நடந்தது, வேலைகள் நடந்தது, முடித்து கொள்ளப்பட்டது. அந்த வழக்கின்படியே சீமான் விஜயலட்சுமியுடைய வழக்கையும் உச்சநீதிமன்றம் கையிலே எடுத்து பார்த்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் சீமானுடைய திருமணம் நடைபெற்றது.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் விஜயலட்சுமி இந்த வழக்கை தொடுக்கிறார். ஆக திருமணத்திற்கு முன்பே இந்த வழக்கை தொடுத்ததால் இந்த வழக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவருக்கு திருமணம் நடக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணு இறுதி வாக்கில் வழக்கு வாபஸ் பெறப்படுகிறது மிரட்டலால். அதைத்தான் இளந்திரையர் நீதியரசர் அவர்கள் குறிப்பிட்டார்கள் உயர்நீதிமன்றத்தில். அதற்கு ரெண்டாயிரத்தி ரெண்டிலே பில்கிஸ் பானு வழக்கிலே இதே நீதியரசர், உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் பதினோரு பேர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பு சொன்னதற்கு பிறகும் குஜராத் அரசு அவர்களை வெளியிலே விட்டிருந்தது. ஆனால் இதே நீதியரசர் அவர்கள் பதினோரு பேரையும் முடிச்சு உள்ள வைனுச்சு. ஆக உலகின் மிகச்சிறந்த வழக்குகளை, இந்தியாவின் அதிமிகச்சிறந்த வழக்குகளை தீர்ப்பு சொன்னவர் மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள் நாகரத்னா. அப்போ இந்த வழக்கு இன்றைக்கு சீமானுக்கு சாதகமாக அமைந்ததைப் போல நாம் தமிழர் குஞ்சுகள் எல்லாம் கதறுகிறது. அறிவிலிகள் ஒரு ஆலோசனையை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது மே ஐந்தாம் தேதி வரை. அதற்குள் நீங்கள் பேசி முடித்து கொள்ள வேண்டும். திரைமறைவில் நடக்கிற வேலைகளுக்கெல்லாம் பக்கபலமாக சாதகமான சூழலை அந்த அம்மையாருக்கு உருவாக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் வழிகாட்டல் காட்டியிருந்ததை உச்சநீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் ஏதோ விடுதலை ஆனதைப் போல, உடைத்த மலைகளை எல்லாம் பாதுகாத்ததைப் போல, ஆற்று மணல்களெல்லாம் அல்லாமல் தடுத்ததைப் போல ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பது எதற்காக?
இன்றைக்கு தமிழகத்துல பேசக்கூடிய சீமான் அவர்களுடைய வழக்கு குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.